வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. Papaya பறிக்க போகிறோம். மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட் ஆயிடுச்சு, கீழேருந்து பறிக்க முடியல. அதனால் ஒரு தம்பி ஒருத்தர் மேலே ஏறி கொஞ்சம் செங்காயாக இருக்கிறதெல்லாம் பறித்து போட்டார். எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஹைட்டுக்கு போயிடுச்சு மரம். ஆனால் பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெயிலும் அடிக்குதா, இந்த நேரத்தில் காய்க்கிற பழம்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிக மழையில் காய்ச்சதெல்லாம் தண்ணி டேஸ்ட்டு மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வெயில் அடிக்கிறதுனால இனிப்பாக இருக்குது பழம்.
இங்கே பாருங்க, பறவை கொத்தி வச்சிருக்குது, பழுத்துருச்சு நல்லா சாப்பிட. இது செங்காய். வெட்டிடுறேன், இருங்க, அதையும் வெட்டுவோம். பழத்தை பாருங்க.
பழம் வெட்டுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டேன். கழுவாமல் சாப்பிட்றேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அந்த மேலெல்லாம் பால் இருக்கும், அதனால நல்லா கழுவிட்டேன். இந்த பாலோடு சாப்பிட்டா வாயெல்லாம் வெந்துடும்.
சாப்பிட்டு பார்க்கலாமா? சாப்பிட்டு பார்க்குறேன். ஸ்வீட்டாக இருக்கு.
இன்குபேட்டரில் திரும்பவும் புது முட்டை வச்சுருக்குறோம். உள்ளே பாருங்கள், முட்டை ரோல் பண்ணுது அப்படியே. இப்போ இதுக்கு வந்து தண்ணி கம்மியாகுதான்னு டெய்லி செக் பண்ணிவிட்டு டெம்பரேச்சரை பார்த்து அந்த இன்ஜெக்ஷனில் தண்ணியை எடுத்து அந்த சின்ன ஓட்டைக்குள்ளே தண்ணியை ஊற்றுவாங்க. அந்த டெம்பரேச்சர் கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்தோடனே நிறுத்திடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற இன்னொரு ஒரு ஊற்று. ஊற்று தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக ஊற்றுது. பாறைக்கு அடியிலேருந்து வருது. அவ்வளோவும் க்ளீனான தண்ணி தான் இது. வந்து மக்கள் அது பக்கத்தில் ஒரு கிணறு மாதிரி செட் பண்ணி அதில் அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. நல்ல தண்ணி இது. வாங்க நம்ம வீட்டு தோட்டத்துக்கு போய் பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு அப்படியே பின்பக்கம் பாருங்கள், நாட்டு சோளம் போட்டிருக்குறோம், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருக்குது, பீன்ஸ் போட்டிருக்குறோம், காலிஃப்ளவர் போட்டிருக்குறோம், கோவா கீரை போட்டிருக்குறோம். அதுக்கப்புறம் லெமன் இருக்குது. பூஸ் வந்து வந்து என் காலடியில் படுக்குது. இன்றைக்கி வந்து சிக்கன் எலும்பை வச்சு எலும்பு கறி செய்ய போகிறாங்க. அதனால் நம்ம தோட்டத்துலேருந்து கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு ரம்பை எடுக்க போகிறேன். பச்சை மிளகா இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகா எடுக்கிறாங்க. ஒரே ஒரு பழுத்த மிளகா இது.
இது வந்து இந்த வேறு மிளகாய், இது ஆர்டினரி மிளகாய் இல்லை, காரமாக இருக்கமே அது. ரம்பை தாளிக்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம போகலாம்.
காலிஃப்ளவர் கீரையா நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தோம்.
காலிஃப்ளவர் கீரை ஆமாம், தோட்டத்தில் எடுத்தது. ரம்பை இது இந்த கறிக்கு போடுறதுக்கு சிக்கன்
இன்றைக்கி வந்து எலும்பு குழம்பு.
எலும்பு குழம்பு.
அந்த அரைக்கிறது என்னன்னு சொல்லிட்டா, இன்றைக்கி வந்து எலும்பு குழம்பு, சிக்கன் எலும்பு குழம்பு. அதுக்கு வந்து தேங்காய், கசகசா, பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் இதை வந்து அம்மியில் நல்லா நைஸாக அரைச்சிடணும். அதுக்கப்புறம் இது போட்டு தாளிக்கிறதுக்கு, வேக வைக்கிறதுக்கு. இப்போ நூக்கல் போட போகிறோம். அதில் நூக்கல் தான் இப்போ சுத்தம் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம தோட்டத்தில் நூக்கல் இன்னும் வரல காய்.
இப்போ தான் போட்டிருக்குறோம்.
இப்போ தான் இந்த கீரை தான் வந்திருக்கு, இலை தான் வந்திருக்கு.
காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, இப்போ தான் இலையெல்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி காலிஃப்ளவர் இலை, இலை தானே கீரை நமக்கு.
காலிஃப்ளவர் கீரை சூப்பராக இருக்கும். அந்த பொரியலும் பாருங்கள், சிம்பிள் ஈஸி தான் அது.
கடையில் காலிஃப்ளவர் விற்கிற நேரம் இலையோடு தானே விற்கிறாங்க. அப்போ அந்த இலையை நம்ம வீச வேணாம், அது அழகாக பொரியல் பண்ணிடலாம், கீரை பொரியல். பாருங்கள், இந்த நூக்கல் கடையில் வாங்கிட்டு வந்தது அவ்வளோ நல்ல நூக்கலாகவே இல்லை.
நம்ம எங்கள் தோட்டத்துலேருந்து எடுத்தோன்னா நல்லா பிஞ்சாக வரும், நல்லாயிருக்கும்.
இது முத்துனது,
இது நல்லா முத்தி இருக்குது.
காயப்பட்டது, பிஞ்சு போனதெல்லாம் தான் இருக்கு. இங்கே ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லை இதெல்லாம். பாரு,
இன்றைக்கி சண்டே லீவ்னால யாருமே இல்லை, வேலை இல்லை, 2 பேர் தான். அதனால் அமைதியாக இருக்குது. நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம். அதனால் எலும்பு குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்க போகிறோம்.
கீரை பொரியல் பண்ணி.
ஆமாம்,
சன்லைட் பாருங்கள், உள்ள ஜன்னல் வழியாக எப்படி அடிக்குது. இந்த கண்ணாடி ஜன்னல் வழியாக அவ்வளோ வெளிச்சம். இப்போது எலும்பு குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது குக்கரில் போட்டு வேக வைக்க வேண்டியது தான். இதுக்கு நூக்கல் மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு போடலாம், முருங்கைக்காய் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும் குழம்பு. மட்டன் எலும்புலேயும் செய்யலாம், அது இதை விட சூப்பராக இருக்கும். இப்போதைக்கு சிக்கன் இருக்கிறதுனால அதை செய்கிறோம்.
இந்த இறைச்சி வந்து முந்தின நாளே கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி மிளகாய் உப்பு எல்லாம் போட்டு பெரட்டி வச்சு ஃப்ரீசரில் வச்சுருந்தேன்.
ம் ம் எல்லாம் ரெடியாக ஃப்ரீசரில் இருந்தது. குக்கரில் போட்டால் சரியாயிடும்.
ஃப்ரீசரில் இருந்தது சரியாயிடும். இப்போ தண்ணி பால் இருக்குது கொஞ்சம், அதை ஊற்றுறோம். ஏன்னா கொஞ்சமாக ஊற்றுறது என்ன காரணம்னா, நாங்கள் தேங்காய் எல்லாம் அரைச்சி போட போகிறோம்.
இதெல்லாம் அம்மியில் அரைச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ அம்மியில் அரைக்க போகிறாங்க புஷ்பா. நல்லா நைஸாக அரைச்சிடணும். தேங்காவும் அதில் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டா நல்லா வாசனையாக இருக்குது. மசாலா அரைக்கும் போதே நல்ல வாசனை. வேக வச்ச காய் எலும்பு எல்லாத்தையும் கடாய்க்கு மாற்றிடலாம்.
அது அரைச்சி வச்ச கசகசா, தேங்காய், பட்டை, கிராம்பு அதெல்லாம். இது கட்டிப்பால்.
ஒரே பாலாக ஊற்றுறோம், தேங்காய் பால் இல்லாமல்.
அது சொல்லிடு, தேங்காய் பால் இல்லாமல் ஸ்ரீலங்கா கறி.
நீங்கள் தான் சொல்லுங்கள், வீடியோவில் தான் இருக்கிறீங்க.
இலங்கையில் தேங்காய் பால் இல்லாமல் எந்த குழம்பும் இல்லை, சமையலும் இல்லை.
சமையல். ம்
ஆனால் தேங்காய் இங்கே சரியான விலை. ஆனாலும் இப்போ பழகிட்டதால் அதை கைவிட முடியல. கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ அடுப்பு அணைச்சிட்டு எலுமிச்சைப்பழம் முடிச்சாச்சு. இப்போ எலுமிச்சைப்பழம் சாறு.
குழம்பு முடிஞ்சிடுச்சு. இப்போது காலிஃப்ளவர் கீரையை கழுவியாச்சு. புஷ்பா வந்து நல்லா பொடியாக இப்போது நமக்கு கட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதை வச்சு சிம்பிளாக ஒரு பொரியல் செஞ்சுக்க போகிறோம். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சிக்கன் எலும்பு குழம்பும் காலிஃப்ளவர் கீரையும் பொரியல் வச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச். ஃப்ரிட்ஜில் தயிர் இருக்குது, தயிர் வேணும்னா சாப்பிடலாம். அவ்வளோதான்.
இந்த பாருங்கள் எண்ணெய் எப்படி போயிடுச்சு. இந்த குளிருக்கு அப்படியே உறைஞ்சி போய் இருக்குது. தாளிதத்துக்கு போடணும்னு பார்க்குறேன்.
ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய்.
கீரையை ரொம்ப வேக போடக்கூடாது, ப்ரௌன் கலராக மாறக்கூடாது. கொஞ்சம் பச்சை தன்மையோடு எடுத்துட்டோன்னா அதோட முழு சக்தி நமக்கு கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், தேங்காய் பூ போட்டு இறக்கிடணும். இன்றைக்கி சன்செட் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி நாள் நல்லா முடிஞ்சுது. ரொம்ப அழகான சன்செட் இது. ஒரு 6 மணி இருக்கும், 5:30 6 மணி. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி என்னோட டெய்லி பேசுகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.